எடுத்து கொட்டிக்கலாம். வணக்கம், சுமதி சமையல். ரோட்டு கடை தண்ணி சட்னி வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பொட்டுக்கடலை ஒரு கப் கொட்டிக்கலாம். மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்காக போட்டுக்கலாம். ஒரு கால் கப்புப்பா தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு அதை போட்டுக்கலாம். ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கிறேன். ஒரு அஞ்சு வரமிளகாய் இருக்குது போட்டுக்கிறேன். காரம் அவங்கவுங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடலாம்ப்பா. தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். சட்னிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. டேஸ்ட் பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்ப்பா. முன்னாடியே தண்ணி ஊற்றுனோம்னா பொட்டுக்கடலை சரியாக அரைப்படாதேங்கிறதுனால இப்போ தண்ணி ஊற்றி அரைக்கிறேன். ரெண்டும் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சுப்பா. இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஜாரை கழுவிட்டேன். இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த கொத்தமல்லி தலையெல்லாம் தெரியணும்ப்பா, அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன். அங்கே அது மாதிரி சொன்னாங்க, என்னம்மா தண்ணியை இவ்வளோ தண்ணியாக வச்சுருக்கிறீங்க சட்னி அப்படின்னு கேட்டேன். இதுதாம்மா கட்டுப்படி ஆகும் எங்களுக்கெல்லாம், அதனால தான் பொட்டுக்கடலை நிறையா போட்டு தேங்காய் கம்மியாக போட்டு சட்னி அரைச்சி நாங்கள் வைக்கிறோம். இது மாதிரி நீங்கள் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், இப்போ உங்களுக்கு டேஸ்ட்டு இருக்கா இல்லையா இப்படி கேட்குறீங்களே அப்படின்னு என்னை கேட்டாங்க. பச்சை மிளகா போடாமல் ஏம்மா இது சிகப்பு கலராக அரைச்சிருக்கிறீங்க, இதுக்கு பச்சை வரமிளகா போட்டாதாம்மா டேஸ்ட்டு அப்படின்னாங்க. அதனால் நான் அதை மாதிரியே போட்டு செஞ்சுருக்கேன். தண்ணி ஊற்றுனதுனால உப்பு பத்தலைப்பா, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். என்னடா இவ்வளோ தண்ணியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, இதுக்கு பேரே தண்ணி சட்னி தான். அதுக்கு தான் தண்ணி இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துர்லாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன், இதை ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றுறேன். இந்த எண்ணெய் காயட்டும். கடுகு நம்பருக்கு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம்ப்பா ஒன்றே ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு வரமிளகாய் போட்டுக்கலாம், அதையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்கப்பா. அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. சட்னி எடுத்து போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் போட்டு இந்த தாளிச்சோன்னு வச்சுக்கோங்க, இந்த சட்னி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் ஒன்றே ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.